நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா ceiling fan rewinding, அதாவது புதுசாக கற்றுக்கிற நண்பர்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், இது மாதிரி பதினாலுக்கு பதினாலு slot உள்ளது. இதோட சுற்று எவ்வளோ, இது என்ன கேஜி போடணுங்கிறத பற்றியும் விவரமாக சொல்கிறோம். கவனமாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இதை பார்க்குறீங்கள, இந்த core வந்து நான் தான் செட் பண்ணது, வைண்டிங் பண்ணது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கம்பெனி வைண்டிங் மாதிரியே இருக்கும், ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் எப்படி கம்பெனியில் வருது வருதோ அதே மாதிரி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் செய்யறதுல வேலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்காக செய்ய தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். பேப்பர்ஸ், சுருத்தோ, கட்டு, வயரிங்கு. அது அடுத்து இதில் வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பேப்பர் சுருக்கத்தில் தப்பு பண்ணுவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா இந்த கட்டு போட மாட்டாங்க. அடுத்து இந்த ஃபினிஷிங்கை எப்படி கொண்டு வந்து பாருங்கள், கட்டு போட்டு இதை ஃபினிஷிங் கொண்டு வந்து அடுத்து கம்பெனி ஒயர் மாதிரி பண்ணிட்டு நான் பாருங்கள். இதெல்லாம் முக்கியமானது. மூணே ஒயரில் போடலாம், நாலு நாலு ஒயர் போட வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் நாலு ஒயர் போடுவாங்க, ஏன்னா தெரியாதனால போடுவாங்க. இதை மூணு எப்படி பண்ணுறதுன்னு கூட பார்த்துக்கலாம். அடுத்து இது வந்து கம்பெனி மெத்தேடு ஒயரும், ஒயர் வந்து இதுக்குன்னே இருக்குது, வயரிங்குன்னு. இது வந்து சீலிங் ஃபேன் வைண்டிங்குன்னு வைண்டிங் கடையில் கிடைக்குது. இந்த மாதிரி மூணு ஒயர் போடுங்க, கலர் நல்லாயிருக்கும், காம்பினேஷனாகவும் இருக்குது. கலரு பார்த்தோன்னா ஒயரும் வச வசன்னு இருக்கும். ரொம்ப சில்க் ஒயர்லாம் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹார்டாகிடும், உள்ளே விட்டு இந்த ஓட்டை வழியை இழுக்க முடியாது. இதில் விட்டு நீங்கள் வெளியே எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். போடும்போது போட்டாலும் திரும்ப சூடு ஏறி போச்சுன்னா திரும்ப கழட்டும் போது திரும்ப ரீ ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது உள்ளே விட்டு வெளியே எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் தனியாக rewinding கடையில் இந்த ஒயரு, இந்த பேப்பர்ஸு எல்லாமே தனித்தனியாக கிடைக்கும். நூல் கட்டு ஒயரு இதெல்லாம் கிடைக்கும். இதை பாருங்கள், வாங்கியாந்து வச்சுருக்கோம். ஒயரை பாருங்கள், இதுக்குன்னே இது வந்து rewinding ஒயர். அடுத்து நூல் கட்டுக்கு. அடுத்து இப்போ இந்த core தான் கட்ட போகிறோம், வெட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இது பேப்பர் எப்படி போடுறதுன்றதை பற்றி பார்த்துக்குவோம். இப்போ rewinding பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பே கோரை வந்து இப்போ இதில் இருக்கிற காப்பரை வந்து வெட்டி எடுத்துடணும். வெட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டரை யூஸ் பண்ணலாம், அல்லது நம்ம கட்டிங் மிஷின் இருக்குது இல்லையா, வால் கட்டர், அதால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்தது இது வந்து காலி core. இதில் வந்து ஷீட்டு போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக போடணும். ஷீட்டு சில பேர் பார்த்திங்கன்னா எஃப் கிளாஸு இந்த மாதிரி ஷீட்டு என்ன பண்ணுறாங்க, போட்டு பண்ணுறாங்க. சிலர் இப்படி மில்னெக்ஸை போட்டு பண்ணிவிடுவாங்க. மில்னெக்ஸை போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அளவு எடுத்து கரெக்டாக இப்படி போட்டு வச்சுருவாங்க. போட்டு வைண்டிங் பண்ணுவாங்க. வைண்டிங் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இது என்ன ஆகுதுன்னா நம்ம ரெண்டு பக்கம் போட்டுருவோம். இப்படி போட்ட பிறகு பார்த்திங்கன்னா இதில் வந்து பேப்பர் கவர் நம்ம ஒயரை சுற்றினோன்னு வையேன், அதாவது இப்படி ஒயரை சுற்றும் போது இது வந்து இதுக்குள்ளே இப்படி வந்து உட்காரும்போது என்ன ஆகுன்னா, இதை கவனிங்க, நல்லா கவனமாக கவனிங்க. இது பாருங்கள், இது வந்து என்ன ஆகுன்னா rewinding பண்ண பிறகு இது உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் இப்படி இப்படி நகர ஆரம்பிச்சிடும். இப்படி இது வந்து நகர ஆரம்பிச்சிருந்தா கோரில் வந்து பட ஆரம்பிச்சிடும். இந்த கோரில் பட்டுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா ஷார்ட் ஆகிடும். இது வந்து ஃபேன் ஓடாது, நம்ம கட்டுறது வேஸ்ட்டாக போய்டும். இப்படி இப்படி நகரக்கூடாது. நகராமல் இருக்குன்னா இதில் வந்து காலர் மடிச்சிக்கணும். காலர் மடிக்கணும்னா பாருங்கள், நம்ம காலர் மடித்த பேப்பர் வந்து ரெடியாகவும் கிடைக்குது. இல்லைன்னா வந்து காலர் மடிச்சுக்கலாம். சரிதா? இது மாதிரி ரெண்டு பக்கம் புருவத்தை மடிச்சிருங்க. இதை வந்து மடிச்சுட்டு கரெக்டாக அளவு எடுத்து மடித்து வச்சுங்க. இப்போ போடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர் போட்டிங்கன்னா இது வந்து நகராது. இந்த பக்கம் நகர்த்தினாலும் நகராது, இந்த பக்கம் நகர்த்தினாலும் நகராது. நகராமல் இருக்கிறது தான் முக்கியம். ஏன்னா நகர்ந்துச்சுன்னா இரும்பில் வந்து கொட்டும், இந்த கோரில் வந்து பட்டுரும். டச் பண்ணிச்சுன்னா காப்பர் வந்து இடிச்சிடனா நீங்கள் பண்ண ரீவைண்டிங்கை வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கவனமாக இந்த மாதிரி காலர் மடித்து போடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலரை மடித்து மெல்லக்ஸாக போட்டாச்சு. செவன் எம்எம் ரொம்ப மெலிசாக போடலாம் தாங்காது. செவன் எம்எம் போட்டுங்க. மொத்தமாக போட்டாலும் ஒயர் உட்காரத்துக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் செவன் எம்எம் செலக்ட் பண்ணிக்கோங்க. காலர் மடித்து ஃபினிஷிங்காக இப்போ போட்டாச்சு பாருங்கள். திரும்ப இப்போ rewinding பண்ணலாம். rewinding பண்ணும்போது எப்படி பண்ணணுன்றது கவனமாக பாருங்கள். அடுத்து பாரு, இது பாருங்கள், பண்ணி வச்சுருக்கிறது பாரு, எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். கம்பெனி வைண்டிங் மாதிரியே இருக்கும். நம்ம பண்ணுற முறையில் தான் இருக்குது. பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் கிடையாது. முதல்ல புதுசில் கற்றுக்கும் போது பார்த்திங்கன்னா வராது தான், எல்லாருக்குமே வராத ஒரு விஷயந்தான். இது பாருங்கள், கம்பெனி வைண்டிங் மாதிரியே ஃபினிஷிங்காக பண்ணியிருக்கேன் நான் பாருங்கள். மூணே ஒயரு, லீடு ஒயரை பாருங்கள், மூணு ஒயரில் கம்பெனி மாதிரி காம்பினேஷன் கலர் வந்து இந்த ஒயர் ரெடிமேடாக கிடைக்குது. தனித்தனி ஒயராக கிடைக்கும். சில்க் ஒயர் போடுறதெல்லாம் வேஸ்ட்டு, அது வந்து மொத்தமாக இருக்கும். அது நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆகிடுச்சுன்னா நொய்ய, இது ஹீட் ஏறிடுச்சுன்னு வையேன், ஃபேன் ஓடி கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இது வந்து ரொம்ப டெம்பர் ஆகிடும் ஒயர். அப்போ இதால் வெளியே எடுக்கிறதுக்கு கஷ்டமாக போயிடும். அதனால் இதுக்குன்னே வந்து ஒயர் விற்கிது, செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஒயர் ரொம்ப முக்கியம் இதில். அதே மாதிரி கனெக்ஷனு எப்படி போடணும், இதில் பேப்பர் எப்படி போடணுன்றதை கவனமாக பாருங்கள். இதெல்லாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ நான் இந்த கோரில் உங்களுக்கு எப்படி போடுறதுன்றது, வைண்டிங் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் டேட்டாவோட. அடுத்து நான் தான் நல்லா சொல்லிகிட்டு இருக்கேன்னா சொல்ல முடியாது. நிறைய பேர் யூடியூபர்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோவும் பாருங்கள். அவங்ககிட்டருந்து ஒரு விஷயம் கற்றுக்கலாம், என்கிட்டருந்து ஒரு விஷயம் கற்றுக்கலாம், இன்னொருத்தர்கிட்டருந்து ஒரு மாதிரி கற்றுக்கலாம். ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரியான அனுபவம் கிடைக்கும். நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்கள் பாருங்கள் கவனமாக பார்த்துட்டு எப்படி பண்ணுறதுன்றதை இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா, இந்த கனெக்ஷன் போடுற இடத்துல மிஸ்டேக் பண்ணிவிடுவாங்க. நல்லாவே பண்ணிவிடுவாங்க வைண்டிங்கெல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ஷனில் வந்து பிரச்சனை பண்ணிவிடுவாங்க. சரியில்லாமல் போடலாம், இந்த இடத்துல வந்து பர்ன் ஆகிடும், அதாவது எரிஞ்சு போயிடும். சா ஓவர் லோ லோடு தெரியும் போது இந்த இடத்துல என்ன ஆகும்னா பிடிச்சி எரிஞ்சிடும். அது ஏன் எரியுதுன்றதை உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், வைண்டிங் பண்ணும்போது சொல்கிறேன், ஜாயின் பண்ணும்போது அது ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. அடுத்து இந்த ஷீட்டு வரும்போது பிரச்சனை, அதுவும் அதுதான் இந்த காலர் மடித்து போட போடணும். இப்படி இப்படி நகரக்கூடாது. இந்த core வந்து கோரை விட்டு இந்த ஒயர் வந்து நகரக்கூடாது. காப்பர் நம்ம கட்டுறது வந்து அப்படியே இருக்கணும். இது நகர்ந்தாலே இரும்பில் வந்து டச் பண்ணிவிடும். அப்போ ஷார்ட் ஆகிடும், வீணாக போயிடும் நம்ம வைண்டிங் பண்ணது. அதனால் வந்து கவனித்து போடுங்க. அதை காலர் மடிச்சுட்டு போடுங்க. இந்த மடிக்காமல் போடுற சிஸ்டத்தை விட்டுருங்க. ஏன்னா மடிக்காமல் நிறைய பேர் போடுவாங்க, அது அனுபவத்தில் போகிறது, அது ஒழுங்காக போட தெரியணும்.
இப்போ வந்து சீலிங் ஃபேனோட கோரை rewinding பண்ண போகிறோம். அதை இப்போ நான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதோட டேட்டா, அதோட காடி, இதோட சுற்று அளவு எல்லாத்தையும் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து மிஷினில் வச்சுட்டேன். மிஷினில் போட்டு ஒன்று ஒன்றா ஏற்றிட்டு வந்தாச்சு. ஒரு நாலு காடி இப்போ சுற்றி வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும் பார்க்குறீங்க. நாலு காடி ஏற்றிட்டேன். இதை ஏற்றும் போது ஒரு கவனமாக ஏற்றணும். ஒன்று லெஃப்ட் சைடும் ஒன்று ரைட் சைடும். அதாவது ரைட் சைடில் ஆரம்பிக்க, ரைட் சைடு ஒரு சுற்று சுற்றணும், ரெண்டாவது லெஃப்ட்டில் சுற்றணும், ரெண்டாவது அப்படியே லெஃப்ட்டு அப்படியே ரைட்டு, இப்படி லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற்றி போட்டுகிட்டே வாங்க. இது பதினாலு காடி, பதிமூணு எம்எம் core மொத்தம். இதுக்கு சுற்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஆயில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி சுற்றும். அடுத்து ரன்னிங் ஆயில் பார்த்திங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு சுற்றும் போட போகிறோம். முப்பத்தி ஆறு சைஸு கேஜு, ஒயரோட சைஸ் வந்து முப்பத்தி ஆறு. இப்போ இதை நான் ரன் பண்ண போகிறோம். இப்போ நான் இயக்க போகிறோம் மோட்டரை. அடுத்து rewinding பண்ணிவிட்டு உங்களுக்கு முழுசாக முடிச்சுட்டு உங்களுக்கு கனெக்ஷன் போடும்போது கூட காட்டுறோம். இப்போ வந்து இது ஸ்டார்டிங் ஆயில் ஏறிக்கிட்டு இருக்குது. ஸ்டார்டிங் ஆயில் முழுசாக முடிச்சிடுறோம். முந்நூற்றி அறுபத்தஞ்சி சுற்று ஸ்டார்டிங் ஆயிலில். ரன்னிங்க்கு வந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு. ஒயரோட சைஸு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறு கேஜு. இப்போ உங்களுக்கு அடுத்தது ஸ்டார்டிங் ஆயில் போடும்போது காட்டுறேன். இப்போ இது ஸ்டார்டிங் ஆயில் தான் ஓடிட்டு இருக்குது. ஸ்டார்டிங் ஆயிலில் போட்டு காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு சுற்று போட்டுக்கிட்டு வரும். ஒன்று மாற்றி ஒன்று கரெக்டாக போட்டுகிட்டே வந்துடுங்க. ரைட் சைடில் ஆரம்பித்து லெஃப்ட்டில் கொண்டாந்து முடியும். திரும்ப முடியும் போது லெஃப்ட்டில் வந்துடும். Right left right left right லெஃப்ட்டுன்னு அப்படியே கடைசியில் லெஃப்ட்டில் வந்தால் முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஆயிலை சுற்றி முடிச்சாச்சு. பதினான்கு காடி, பதினாலுக்கு பதினாலு, ரன்னிங் பதினாலு, ஸ்டார்டிங்கில் பதினாலு, பதினாலு காடி சுற்றி முடிச்சாச்சு. பதினாலு காயில் சுற்றி முடிச்ச எண்டில் பார்த்தீங்கன்னா டபுளாக மடித்து ஒயரை சுற்றிங்க. ஏன்னா அறுக்காமல் இருக்கிறதுக்காக தான். நாலாக மடிச்சுவாங்க, சிலர் ரெண்டாக மடிச்சுவாங்க. நான் ரெண்டாக மடிச்சிட்டேன். இப்போ ஆரம்பிக்கும் போது ரைட் சைடில் ஆரம்பிச்சல, இப்போ முடியும் போது பாருங்கள் லெஃப்ட்டில் முடிஞ்சிச்சு பாருங்கள். இது லெஃப்ட் சைடில் வந்துச்சு. ஆரம்பிக்கும் போது ரைட் சைடில் வரும், முடிக்கும் போது லெஃப்ட்டில் வந்து முடியும். இப்படி தான் வரணும். இதில் ஒரு காயில் நீங்கள் மாற்றி சுற்றிட்டாலும், இப்போ ரைட் சைடு சுற்றுறீங்கன்னு வையேன், ரைட் சைடு இன்னொரு முறையும் ரைட் சைடு சுற்றிட்டீங்கன்னு வையேன், ரைட் சைடில் சுற்றிட்டு திரும்பவும் இன்னொரு முறை ரைட் சைடில் சுற்றிட்டீங்கன்னு வையேன், அதுக்கப்புறம் நீங்கள் சரியாக சுற்றினாலும் லெஃப்ட்டு ரைட்டுன்னு மாற்றி கரெக்டாக வந்தாலும் இந்த ரெண்டு காயில் மிஸ்டேக் பண்ணிங்க பாரு, இதனால் வந்து பூரா டோட்டல் காயிலும் டேமேஜ் ஆகிடும். நீங்கள் கட்டினது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கவனமாக அதனால் கவனமாக என்ன பண்ணுறீங்க, லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு கரெக்டாக கொண்டு வாங்க. ரைட் சைடில் ஆரம்பிச்சிங்கன்னா லெஃப்ட்டில் வந்து முடியும். அது முடியும் போது இந்த தவறை பண்ணாமல் left right right left right லெஃப்ட்டுன்னு முடிச்சிட்டே வாங்க. கரெக்டாக வந்து எண்டில் லெஃப்ட்டில் வந்து முடியும். இதேமாதிரி முடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு காயில் மாறிட்டாலும் நீங்கள் டோட்டல் கட்டினது பூரா வேஸ்ட்டாக போயிடும். பார்த்து கவனமாக பண்ணுங்கள். இப்போ நான் மில்னெக்ஸை சொருக போகிறோம். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் இதில் வந்து மில்னெக்ஸை மேலே இப்போ கவர் பண்ண போகிறோம். இதை போடும்போது சரியாக அமைக்கணும். இப்போ போட சொருகு தெரிஞ்சுக்கணும். இது எப்படி போடணுன்னா இந்த இடத்துல பாருங்கள், யூ டைப்பில் நம்ம கீழே வச்சிருந்தோம்ல மில்னெக்ஸு, இப்போ இது வந்து அதே மாதிரி யூ டைப்பில் மடித்து திரும்ப இந்த காயலுக்கு இடையில கரெக்டாக மாட்டுறீங்க. இதை மாட்டின பிறகு ஒயர் ஏதாவது மாட்டுக்குதான்னு பார்க்குறீங்க கவனமாக.
இதை நம்ம சொருகிட்டோம். இப்போ என்னென்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக காயில் வந்து கவர் பண்ணி நிற்கும். கம்பியை வெளியே வந்து எங்கேயும் தெரியக்கூடாது. இப்படி வந்து வெளியில் வந்து இடிச்சுக்கிறான்னா இந்த கட்டின காயில் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இதில் கோரில் வந்து எங்கேயும் கம்பி இடிக்கக்கூடாது. அதை கவனமாக பார்த்துங்க. இப்போ பாருங்கள், பேப்பர் சொருகிட்டேன் மின்லக்ஸை. இது வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துடணும். இந்த காப்பரை வந்து வெளியில் கோரில் வந்து இடிக்காமல் பார்த்துக்கணும். ஒரு கம்பி வந்து வெளியில் இடிச்சிக்கிட்டு இருந்தால் கூட இந்த கோரில் இடித்தாலே இந்த மொத்த டோட்டல் காயில் கட்டணத்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கவனமாக இதை வந்து பேப்பர் சொருகும் போது கவனித்து சொருகுங்க. ஒரு கம்பி கூட வெளியில் வரக்கூடாது. இதை வந்து கவனித்து வச்சுக்கிங்க. இப்போது அந்த கோரில் மில்லக்ஸை பூரா போட்டாச்சு. மில்லக்ஸ் எல்லாமே எல்லா காடிலையும் போட்டாச்சு. இதை போடும்போது கவனமாக போட்டுங்க. இந்த கம்பி வெளியில் வராமல் பார்த்துங்க. ஏன்னா ஒரே ஒரு கம்பி வெளியே வந்திருந்தாலும் மொத்தம் நீங்கள் கட்டின காயில் டோட்டலாக வீணாகிடும். கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஷார்ட்லாம் காட்டாது. ஆனால் வந்து அது கொஞ்ச நாளுக்கு பிறகு அது சூடு ஏறி அதுக்கப்புறம் அது பார்க்கிங் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த இதோட கோரோட இணைய ஆரம்பிச்சிருச்சுன்னா, இந்த கோரில் இணைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த காயில் மொத்தமும் எரிய ஆரம்பிச்சிடும், பிடிச்சி ஷார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நியூட்ரல் இங்கே வந்து கிடச்சிரும், டேரெக்டாக கிடச்சதுனால மொத்த காயில் வந்து வீணாகிடும். அதனால் கவனித்து பேப்பர் போடுங்க. இப்போது ரன்னிங் காயிலுக்கான மில்லக்ஸை சொருக போகிறோம். இந்த இடத்துல போட போகிறோம். இப்போ மில்லக்ஸை இது வந்து பதினாலு காடியும் திரும்பவும் ரன்னிங் காயிலுக்காக மில்லக்ஸை ஏற்ற போகிறோம். மில்லக்ஸை போட்டாச்சு. இந்த நாலு காடி போட்டு பாருங்கள். எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் rewinding திரும்பவும் சுற்ற வேண்டியதுதான். இப்போ வந்து ரன்னிங் காயிலை சுற்ற போகிறோம். ரன்னிங் காயிலை சுற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டோம். ஷீட்லாம் போட்டு இப்போ ரெடியாக மிஷினில் வச்சுட்டோம். இது மிஷினில் ஆப்ரேட்டருக்காக தான். இப்போது இதை நம்ம ஆரம்பித்தது இந்த இடம் ஸ்டார்டிங் காயிலில், முடித்தது இந்த இடம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ரன்னிங் காயில் அந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்க. காயிலோட எண்டை முனையை என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்க. முடிக்கும் போது இங்கே முடிச்சிக்கிறீங்க. அப்போ தான் வந்து நம்ம கனெக்ஷன் போகிறதுக்கு ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ நான் அந்த சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். சுத்தத்தை வந்து நான் ரைட் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். லெஃப்ட்லேருந்து ஆரம்பித்தாலும் ஓடும், அது ஒரு பிரச்சனையே கிடையாது. லெஃப்ட்டு ரைட்டுன்றது மாறி வரணும் கரெக்டாக, அதுதான் ஃபார்முலா வரணும், கரெக்டாக வரணும் வருது. நீ எந்த பக்கம் வேணாலும் ஆரம்பிச்சிக்கலாம், அவங்கவுங்க வாட்டத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட் சைடில் ஆரம்பித்தா இல்லை ரைட்லேயே ஆரம்பிச்சுட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு முடிச்சுட்டு வரணும். லெஃப்ட் ஆரம்பித்தா லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு முடிச்சுட்டு வரணும். இப்போ நான் இரநூத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு சுற்று வைக்க போகிறோம்.
முந்நூற்றஞ்சு எண்பத் முந்நூற்றி எண்பத்தஞ்சு வச்சுட்டோம். இப்போ ரைட் சைடில் மாற்றிக்கிட்டோம். ரைட் சைட்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போது ஏழாவது காடியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஏழு செட்டு காயில் ஆகிடுச்சு, ரன்னிங் காயில். இப்போது கடைசியாக முடிச்சிட்டோம். லாஸ்ட்டு காயில் சுற்றிட்டு இப்போது லாஸ்ட்டாக சுற்றி முடிச்சிட்டோம். முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஷீட்டை சொல்லிவிட்டு கனெக்ஷன் போட வேண்டியது தான். இப்போ நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். இதோட எண்டு டைம் தான் முடிய போகுது. இப்போ ஒயர் இதுக்கு பண்ணுறதுக்கான ஒயரு, நூல், பேப்பரு, அடுத்து சிலிவு, தேவையான டூல்ஸ்லாம் வச்சுட்டோம் பக்கத்துலேயே. எண்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணுறதுக்கானது சால்ட்ரிங் வச்சுருக்கோம். இப்போ கனெக்ஷனை நம்ம போட போகிறோம். கனெக்ஷன் லீடை போடுறதுக்கு முன்னாடி நம்ம மில்லக்ஸை முதல்ல போட்டுருவோம். அதுக்கப்புறம் கனெக்ஷன் லீடர்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். மில்லக்ஸை போட்டாச்சு. இப்போ கனெக்ஷனை பண்ணுற வேலை தான். இப்போ இது ரன்னிங் காயிலோட எண்டு, இது வந்து ஸ்டார்டிங் காயிலோட இது ரெண்டும் முனையும். இதில் நாலு ஒயரு போடுறவங்களும் இருக்காங்க, ரெண்டு ஒயர் போடுறவங்க, மூணு ஒயரில் முடிக்கிறதும் இருக்குது. இப்போ நம்ம மூணு ஒயர் தான் போட போகிறோம். நாலு ஒயர் வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஏன்னா கனெக்ஷன் தெரியலன்னா அப்படி தான் போடுவாங்க. மற்றபடி இப்போ பார்த்தீங்கன்னா இதை ரெண்டையும் ஒன்றாக்கி இதில் சிவப்பு ஒயரை கொடுத்துடணும். இப்போ ரெட் கலர் கொடுத்துட்டிங்கன்னா இது காமன் ஆகிடும். இதில் மஞ்சள் ஒயர், இதில் கருப்பு ஒயர், இப்படி கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இதுக்கு இதுக்கு இடையில நம்ம கண்டென்சரை இணைக்க போகிறோம். இப்படி கண்டென்சரை வந்து இதில் ஒரு ஒயரு, இதில் ஒரு ஒயரையும் எடுத்து தான் இணைச்சி தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம் வெளியில். இப்போ நம்ம கனெக்ஷன் ஒயரை ஜாயின் பண்ணுறோம் உள்ளே.
இப்போ நம்ம முடித்தோம் இல்லையா, அந்த ஒயரில் சிலிவை மாட்டிட்டோம். அதில் ஒன்று ஸ்டார்டிங் காயில் ஒன்று, ரன்னிங் காயில் ஒன்று. இப்போ ஸ்டார்டிங் காயில் இருக்கிற ஒரு முனையும் ஆரம்பித்த ஒயரையும் நம்ம ரன்னிங் காயில் இருக்கிற ஒரு முனையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரு சிலிவில் ஏற்ற போகிறோம். இப்போ ரெண்டையும் ஒன்றா ஆக்கிட போகிறோம். இதுதான் காமனாக எடுத்துக்க போகிறோம். இப்போது நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஸ்டா ரன்னிங் காயில் இருக்குங்களா, ஆரம்பித்தோம் பாருங்கள். ஆரம்பித்த இடத்துலையும் முடித்த இடத்துக்கும் இடையில கேப் இருக்கும். இந்த இடம் இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மெல்லக்ஸை ஒன்று கட் பண்ணி இதுக்கேற்ற மாதிரி சைஸை இடையில மாட்டிடுறீங்க. இதில் மாட்டிடணும். அதேமாதிரி இந்த ஸ்டார்டிங் காயிலையும் ஆரம்பித்த இடத்துக்கும் முடித்த இடத்துக்கும் இடையில கேப்பில் ஒரு மெல்லக்ஸை போட்டுக்கிறீங்க. ஏன்னா இது எதுக்குன்னா சேஃப்டி தான். ஏன்னா இதுக்கு இதுக்கு இடையில ஷார்ட் ஆகிடுதுன்னா அந்த மொத்த காயிலும் எரிஞ்சு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும், ஷார்ட் ஆகிடும் இந்த இடம். அதுக்காக இதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லாமல் பண்ணிக்கலாம். இதுக்கு இதுக்கு தொடர்பு ஒன்றோட ஒன்று இடைச்சிக்கிட்ட கூட பிரச்சனை இருக்காது மற்ற இடத்துலலாம். ஆனால் இந்த இடத்துல ஆச்சுடானா எரிஞ்சு போயிடும், கனெக்ஷன் எரிஞ்சு போயிடும் போட்டுறது. அதனால் இந்த இடத்துல முன்னெச்சரிக்கையாக ஒரு சிலி சிலி இது மெல்லக்ஸை இடையில போட்டுருங்க. அடுத்து அந்த மெல்லக்ஸை போட்ட பிறகு இந்த இடத்துல இந்த ஆரம்பித்தோம் பாரு, இந்த ஒயரையும் அதோட ஸ்டார்டிங்கோட ஒயரையும் ரன்னிங்கோட ஒயரையும் ஒன்றாக்கி ஒரு சிலிவில் போட்டுருங்க. ஒரே சிலிவில் போட்டுருங்க. இதை தான் காமன் ஆக்க போகிறோம் நம்ம. இப்போ நம்ம இந்த கனெக்ஷனில் இருக்கிற காப்பரோட மேல் கோட்டிங் இருக்குது பாருங்கள், எனாமல். இந்த எனாமலை வந்து சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒயர் லீடை வந்து இணைக்க ஆரம்பிச்சிடுறோம். இணைக்கிறதுக்கு ஒயரையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன் சி சீவி. அடுத்து இப்போ இதை சுத்தம் பண்ணிவிட்டு இணைக்கிற வேலை தான். நம்ம எனாமலை ரிமூவ் பண்ண போகிறோம். காப்பர் ஒயரில் இருந்த எனாமலை நீக்கியாச்சு. இப்போ சுத்தப்படுத்தி வச்சாச்சு. கனெக்ஷன் பண்ண வேண்டியது தான். ஸ்டார்டிங் காயிலோட எண்டை வந்து எல்லோ கலர் இணைச்சிட்டேன், மஞ்சள் கலர். அடுத்து ரன்னிங் காயிலோட எண்டில் வந்து கருப்பு ஒயர் இணைச்சிட்டேன். நம்ம மூடி ஓடில் ஆரம்பித்தோம் பாருங்கள், ஸ்டார்டிங் காயிலோ ரன்னிங் காயிலோ இந்த ஆரம்பிக்கிறோம்ல அந்த இடத்துல வந்து ரெண்டு ஒயரையும் ஒன்றாக்கி இது ரெண்டோட ஆரம்பத்தையும் ஒன்றா இந்த சிவப்பு கலரில், அதாவது ரெட் கலர் இதில் இணைச்சி விட்றோம். இதுதான் காமனாக எடுத்துக்கிறோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கனெக்ஷனெல்லாம் எரிஞ்சு இந்த கனெக்ஷன் பண்ணுற இடத்துல நிறைய பேர் இதை வைண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா எரிஞ்சு போயிருக்குது. இந்த இடம் எரியதுக்கு காரணம் என்னென்னா, இது மாதிரி முறுக்கி அப்படியே சிலிவை ஏற்றி போட்டாங்கன்னா அது என்ன ஆகுன்னா அது ஹீட் ஏறும். ஹீட் ஏறும்போது இந்த ஒயர் எல்லாமே தான் சூடு ஏறும். மொத்தம் காயிலேருந்து இந்த க நம்ம வெளியே எடுக்கிற ஒயர்லேருந்து எல்லாமே லோட் ஆகும். அப்போ வந்து இது என்ன ஆகும்னா சூடு ஏறும். சூடு ஏறினோடனே இந்த முறுக்கி வச்சது பாருங்கள், இந்த இடம் என்ன ஆகும்னா லூஹஸ் லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும், மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த இடம் என்ன ஆகும்னா இது லோடில் இருக்கிறதுனால காயில் வந்து இந்த இடம் என்ன ஆகும்னா டக்குன்னு எரிய ஆரம்பிச்சிடும், பிடிச்சி லூஸ் கிடச்சிரும். ஏன்னா சூடு ஏறினோடனே இந்த இடம்லாம் பழுக்க லேசாக கத கதன்னு ஆனோடனே இந்த டெம்பரேச்சர் குறைஞ்சிரும், நம்ம முறுக்கி வச்சது இருக்காது. அது என்ன ஆகுன்னா அதுக்கப்புறம் சூடு ஏறினோடனே எரிய ஆரம்பிச்சிடும், பிடிச்சி ஃபயர் ஆகிடுது. அதனால தான் வந்து ஃபயர் ஆகுது. இதை வந்து மறக்காமல் என்ன பண்ணுறீங்க, சால்ட்ரிங் பண்ணிட்டுருங்க. நான் அதை சால்ட்ரிங் தான் பண்ண போகிறேன். அப்படி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நார்மலாக தான் நானும் பண்ணேன். இப்போ ஆனால் இதை வந்து நான் சால்ட்ரிங் பண்ணிடுறேன். சால்ட்ரிங் பண்ணதுலேருந்து கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. சால்ட்ரிங் பண்ணிட்டு அடுத்து இதுக்கு ஒரு சின்ன சிலிவை ஏற்றி ஒன்றாம் நம்பர் ஏற்றி அதுக்கப்புறம் இது மேலே மூணாம் நம்பர் சிலிவை ஏற்றிடுவோம். அப்போ கவர் பண்ணி சிலிவுக்குள்ளேயே மாட்டிக்கும், கொஞ்சம் எரியது நின்றுடும், எரியதே இருக்காது, ஃபயர் ஆகாது. அதனால் வந்து இதை கவனமாக செய்யுங்க. இதான் இதில் இதோட சீக்ரெட்டு. அடுத்து இந்த ceiling fan மட்டும் கிடையாது, நீங்கள் டேபிள் ஃபேனோ இல்லை மோட்டரோ எவ்வளோ பெரிய மோட்டராக இருந்தாலும் சரி, அந்த ஜாயிண்ட் போகிற இடத்துல மறக்காமல் நீங்கள் சால்ட்ரிங் பண்ணுங்க. அது வந்து சீக்கிரம் வீணாகாது. அடுத்து ஜாயிண்ட் இங்கே கட் ஆகுது பாருங்கள், ஒயர் கட் ஆகி திரும்ப ஜாயிண்ட் போடுற போகிற அந்த ஜாயிண்ட் போடுற இடத்துல கூட நீங்கள் இந்த மாதிரி சால்ட்ரிங் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், லைஃப் வரும், நம்ம செஞ்சதில் பிரச்சனை வராது. நான் வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ இது சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போடக்கூடிய சிலிவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒன்றாம் நம்பர் சிலிவு, இது மூணாம் நம்பர் சிலிவு, இது வந்து இது அதுக்கு மேலே போடுற பத்தாம் நம்பர் சிலிவு. இதை இப்போ சிலிவு போட்டு கட்டு போட போகிறோம். இப்போ சிலிவை ஏற்ற போகிறோம், பார்த்துங்க. இது வந்து மூணாம் நம்பர் சிலிவு மேலே ஏற்றிட்டோம். இந்த இதுவும் ஏற்றிக்கிறோம், அதையும் ஏற்றிக்கிறோம். இப்போ இதுக்கு மேலே இந்த பத்தாம் நம்பர் சிலிவை மாட்ட போகிறோம்.
அது எல்லாம் பழமாங்க. இதில் பழமா இப்போ டிவி வாங்கி புதுசாக போட்டுருவாங்க.
இப்போ இவ்வளோ தான். இதை அப்படியே வச்சு கட்டு போட்டுற வேண்டியதான். நம்ம ஒரு நூல் கயிறால் கட்டினாலும் சரி, டையால் கட்டினாலும் சரி, இதை கட்டிட்டு இதை உள்ளே விட்டு வெளியே எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. கனெக்ஷன் முடிஞ்சிச்சு. இப்போது இந்த மூணு ஒயரும் இழுக்கிறதுக்கு ஒரு ஒயர் என்ன பண்ணுறோம், அந்த பழுப்புக்குள்ளே உள்ளே விட்டு வரோம். இதுக்குள்ளே ஒரு ஒயரை விட்டு வெளியே எடுத்து வச்சுக்கிறோம். இது கூட கட்டி ஜாயின் பண்ணி இதை மூணு ஒன்றா இணைச்சி இழுத்து வரோம். ஈஸியான மெத்தேடு. ஒயர் இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ஒன்றா இணைச்சாச்சு, இதை வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். அவ்வளோதான், வெளியே வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான், வெளியே எடுத்துட்டால் வேலை முடிஞ்சுது. Rewinding இதோட முடிஞ்சுது. வைண்டிங் வந்து முடிச்சாச்சு, நூல் கட்டும் போட்டாச்சு. போட்ட பிறகு இது என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஸ் பண்ணி விட்றீங்க. அப்போ தான் ஃப்ளைனாக வரும், பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்காகவும் இருக்கும்.
முடிச்சாச்சு பாருங்கள். Rewinding வந்து ஃபினிஷிங்காகவும் லுக்காகவும் இருக்கும் பாருங்கள். கம்பெனி இது மாதிரி நம்ம பண்ணுற முறையில் தான் அது நல்லா இருக்கட்டும், நல்லா சரியில்லாமல் இருக்கட்டும். கனெக்ஷன் பாருங்கள், மூணே ஒயரில் முடிச்சிட்டோம் பாருங்கள். இதுதான் கம்பெனி மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதில் தவறாக ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thanks all.